அழகான ஒரு தோட்டத்தில் பூபு என்ற பட்டாம்பூச்சி வாழ்ந்தது.
அவன் பறக்கக் கற்றுக்கொள்ள விரும்பினான்.
ஆனால் ஒவ்வொரு முறையும் அவன் கீழே விழுந்தான். ஒரு நாள் பூபு மிகவும் சோகமாக இருந்தார். எல்லோரும் மிகவும் அழகாக பறக்கிறார்கள். என்னால் ஏற்கற்கண்ணால் ஏன் இதைச் செய்ய முடியவில்லை?
தினமும் பயிற்சி செய். உன் சிறகுகள் பலமாக வளரும்.
விதமாத்தன் என்று சொல். பயிற்சி தான் முக்கியம். உன்னால் முடியும்.
அந்த வார்த்தைகள் பூபுவுக்கு தைரியம் கொடுத்தன. அவன் தினமும் தன் இறக்கைகளை அசைத்து பயிற்சி செய்தான்.
பின்பு ஒரு நாள் பூபு உயரமாக பறந்தான்.
ஆஹா, நான் ஜிகே பறக்கிறேன்.
போது ஓ பூபு ஒரு உத்வேகம். நான் உடனே பறக்கவில்லை. ஆனால் நான் தினமும் முயற்சி செய்தேன். அதனால்தான் நான் இப்போது இவ்வளவு உயரமாக பறக்கிறேன்.